நேயர்களே, இப்போ நாங்கள் சென்னையிலேருந்து திருவண்ணாமலைக்கு பஸ்ஸில் போயின்ட்டுருக்குறோம். எங்கே பாருங்கள், திருவண்ணாமலை பக்கத்துலேயே தெரியுது பாருங்கள், அண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். கிட்டக்க போய் பார்த்தாலே தெரியாது. இதுதான் அண்ணாமலையாரேஸ்வரர் கோயில் மலை. இந்த மலையை கீழடிவாரத்தில் தான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை என்றாலும் எல்லாருக்கும் தெரியும் அருணாச்சலேஸ்வரர் சிவன் கோயில். வாங்க போய் பார்க்கலாம். பஸ்ஸில் போயின்னு இருக்கிறோம், வாங்க. அண்ணாமலையார் கோயிலில் தரிசிக்கிறோம். போய் சுற்றி பார்த்துட்டு நம்ம வீடியோ எடுத்து நம்ம போடுறேன், பாருங்கள். வாங்க, கோயில் முதல்ல பாருங்கள், இதுதான் கோயிலுடைய நான் இது வந்துடுச்சு, ஊர் வந்துடுச்சு. திருவண்ணாமலை திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய தலம் வந்துவிட்டது. முதல்ல நம்ம வந்து கற்பூரம் ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு வெளியில் கேட்டில் அது பிற்பாடு தான் நம்ம உள்ளே போகணும். இங்கே பாருங்கள், இதுதான் முதல் வாசப்படி நுழைவு வாயில். இப்போ வேலைப்பாடு நடந்துகிட்ருக்குது வாசப்படியில். பின்னாடி சைடில் போகணும். இப்போ நம்ம கற்பூரம் ஏற்றிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான், போக வேண்டியதுதான். இப்போ ராஜகோபுரத்தின் இப்போ வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், இப்போ தான் போகிற வழி இதுதான். இப்போ இதை பார்த்திங்கன்னா இங்கே வேலை பண்ணிட்டுருக்குறாங்க. ராஜகோபுரத்தின் முன் வாசல் சைடில் இருக்குது. வாசல் வழியாக அந்த சைடில் லெஃப்ட்டு ரைட் சைடில் நம்ம போய் போய் பார்க்கணும். ம் வாங்க போகலாம். கற்பூரம்லாம் ஏற்றியாச்சு, வாங்க போகலாம். நல்லா கற்பூரம் ஏற்றி எல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம அந்த சைடு வழியாக போகணும். போனோமோ வாங்க போகலாம் போகலாம். இப்போது அண்ணாமலை ராஜகோபுரம் போயிட்டு வரோம். அங்கே பாருங்க, இது வழியாக தான் நம்ம போகணும். இது வழியாக போயிட்டு நம்ம செருப்பு அங்கே என்ன விட்டுட்டு நம்ம உள்ளே போக வேண்டியதுதான். ஃப்ரீ தரிசனம் இருக்குது உள்ளே. ஃப்ரீ தரிசனத்து வழியாக தான் நான் போனேன். கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தேன் உங்களுக்கு ராஜகோபுரத்தை எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக. அதை முதல் வாச இது படி எப்படி இருக்குன்னு ஒன்று எடுத்தேன். போகலாம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில். அதாவது பழைய மன்னர்கள், அதாவது சோழர், பாண்டியர், பல்லவர்கள் எல்லாருமே வந்து இது திருப்பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பழமையான கோயில் இது. வாங்க உள்ளே போகலாம், ரசிக்கலாம். இந்த கோபுரம் பாருங்கள், ராஜகோபுரம் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். அண்ணாந்தே பார்க்க முடியல, அவ்வளோ உயரத்தில் இருக்குது அது.
நான் போகும்போது மணி நாலு நாலு மணிக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் உள்ளே போனால் நாலே காலுக்கெலாம் ஒரு நட திறந்துருந்தது. க்யூவில் போனேன். க்யூவில் போயிட்டு அப்படியே வரிசையில் நின்று போனேன். ஃப்ரீயாக இருந்தது தான் இருந்தது, காலியாக தான் இருந்தது. ஆனால் நான் போன நேரம் உள்ளே எல்லாம் போயிட்டேன். இந்த ராஜகோபுரம் உயரம் வந்து நான் இரநூத்தி பதினஞ்சு அடின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்திங்கன்னா இது கிழக்கு வாசல் வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். பாருங்கள் எவ்வளோ சிற்பம் இதுன்னு பாருங்கள். க்யூவில் போயின்னு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், முருகன் கோ சன்னதி இருக்குது பாருங்கள். அந்த குளத்துக்கு பக்கத்தில், அதை சிவகங்கை குளம்னு சொல்கிறாங்க. பக்கத்துலேயே பிள்ளையார் கோவில் இருக்குது நிறையா. சே இது முருகர் இதுவும் இருக்கார். இப்போ வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. நான் தனியாகவே நானே எடுத்து நானே வெளியின்ட்டுருக்கேன். அதனால் க்யூவில் நானே வரிசையாக நிற்கிறேன். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி இதாக இருக்குது. போகலாம், க்யூ காலியாக தான் இருக்குது, போயின்ட்டுருப்போம். ஃப்ரீயாக தான் இருக்குது, காலியாக இருக்கு பாருங்க. சிவகங்கை தீர்த்தம் தண்ணி வற்றவே வற்றங்க வற்றாதுங்கிறாங்க. தண்ணி தண்ணி இருந்துன்னே இருக்குங்கிறாங்க. இங்கே பாருங்க, அது முருகர் கோயில், பிள்ளையார் கோயில் எல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த குரங்கு வேறு பாருங்க. குரங்கு வந்து பேக்கெல்லாம் பிடிங்கிட்டோம், பார்த்து வரணும் நம்ம வரும்போது. அந்த குளத்து பக்கத்தில், குளத்து இதுலேயே காம்பவுண்ட் சுவர்லேயே இரு உட்காந்துருக்குது. பார்த்து கவனமாக வாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு இப்போ இது பண்ணியிருக்கோம் பாருங்கள். பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். அந்த மலை ஒட்டின மாதிரியே அப்படி தெரியுது பாருங்கள். கோயில், கோபுரம், ராஜ கோபுரம், வட கோபுரம், தென் கோபுரம், எல்லா கோபுரமும் தெரியுது பாருங்கள் அழகாக. அதை காமிச்சிட்டு இருக்கிறேன் இதுதான் உங்கள்கிட்ட. பாருங்கள், வாங்க போகலாம், கீழே போகலாம். நல்லா அழகாக தெரியுதா? சூப்பராக தெரியுது பாருங்கள். பாருங்கள் குளம், இதுதான் சிவகங்கை. அதாவது தண்ணி வற்றாதுன்னு சொல்கிறாங்க அந்த தீர்த்தம். ரெண்டு குளம் இருக்குது. இது வந்து ராஜகோபுரம் பாதை காட்டுறது, கிழக்கு ராஜகோபுரம். இது வந்து இங்கே நம்ம அப்படியே வரோம், இப்படி வந்து சுற்றி வரோம் க்யூவில் வந்து அப்படியே உள்ளே போகணும். வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு பாருங்கள் வெளில வந்துட்டோம். எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. இங்கே உண்டியல் ஒன்று இருக்குது. நம்ம வேண்டுதல் ஏற்ற மாதிரி நம்ம உண்டியலில் நம்ம காசு போட்டு உள்ளே வரலாம். வாங்க, வெளில வந்தாச்சு, அவ்வளோதான். வெளில வந்துட்டு கோயில் வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டிங்கன்னா க்யூ, அதாவது பிரசாதம் க்யூ வந்து வரிசையாக இருக்காங்க, வரிசை வச்சுருக்காங்க எல்லோரும். அதை கொஞ்சம் ஃபோட்டோலாம் பிடிச்சிட்டு அப்புறம் தான் பிரசாதத்துக்கு க்யூ கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ கிடையாது, அதுக்கு பைசா உண்டு. எவ்வளோ உண்டு அந்த அமௌண்ட் அதில் போட்டிருக்கோம். அந்த அமௌண்ட் நீங்கள் டிக்கெட்டு டோக்கன் வாங்கிட்டு நம்ம உள்ளே போய் வாங்கிக்கலாம். இப்போ அதை காட்டுறேன் பாருங்க தரேன். இதுதான் அந்த இது. உள்ளே பாருங்க பிரசாதம். உள்ளே போய் வாங்கிட்டு நம்ம இங்கேருந்து உட்காந்து சாப்பிட்டு சாமி அடியில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருந்துட்டு வரலாம். இங்கே பிள்ளையார் இருக்கார், அவரையும் தரிசிக்கலாம். நந்தி இருக்கார், நந்தியும் எடுக்கலாம், சாமி கும்பிட்டு வரலாம்.
திருவண்ணாமலை வந்திருக்கோம். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அதான் கிளம்ப வேண்டியதுதான்.
நேர்களே, இப்போ நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். அது ஒரு சில இதெல்லாம் பார்க்கல, டைம் இல்லை. அது ட்ரிப்பு வந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ நம்ம வந்து கிரிவலத்துக்கு போகிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கிறோம். மணி ஆயிடுச்சு, அதனால தான் சரி கிரிவலத்துக்கு போயிட்டு இப்போ நம்ம வரோம், கிளம்புறோம், அவ்வளோதான். இப்போ வாங்க அப்படியே எல்லாத்தையும் வீடியோலாம் எடுத்துகிட்டு கிரிவலத்துக்கு போகிற பாதை தனியாக ஒன்று இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம கற்பூரம் ஏற்றிட்டு கிரிவலத்துக்கு நம்ம புறப்படுறதுக்கு தயாராக இருக்கிறோம். வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், இந்த வழியாக தான் போகணும். நான் கொஞ்சம் வீடியோலாம் அப்படியே எடுத்தேன். எடுத்துகிட்டு அப்படியே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஓகே, இங்கே பாருங்கள், இது வழியாக தான் நம்ம போகணும். இந்த கோபுரத்து வழியாக நம்ம பாருங்கள் எவ்வளோ சிற்பக்கலை எவ்வளோ அழகாக வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து பல்லவர்கள், சோழர்கள், அந்த காலத்து மன்னர்கள்லாம். ஓகே, பாய். இதோடு உங்களோட முடிக்கிறோம். இப்போ கிரிவலத்துக்கு நம்ம போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஓகே, பாய். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில். பாய், see you. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.